Hello friends, welcome to Jaffer Tech Ideas. So இன்றைக்கி வந்து myv three M D உடைய ரிலாக்ஸேஷன், அதாவது ரிலாக்ஸேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா தள்ளி போயிட்டே இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து அந்த கோர்ட் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. Relaxation Bail அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தளர்வுகள். தளர்வுகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து கோர்ட் கொடுத்துருப்பாங்க. கோர்ட்டு ப்ளஸ் இஓடபிள்யூ போலீஸ் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு சில தளர்வுகள் இருக்கும், அதாவது ரிலாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்த இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணலாம், ஒரு லிமிட்டடாக தான் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரிலாக்ஸேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அவருக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது, கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகக்கூடாது, இல்லை ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கோர்ட்லேயும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து டெய்லியும் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி போய் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டெய்லி வந்து அந்த டைமில் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த லோக்கல் ஏரியாவில் போய் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. வீக்லி ஒன்ஸுக்கு பதிலாக ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு, அப்படி இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் போய் நீங்கள் சைன் பண்ணணும். But travel restriction out of the country போக முடியாது. பட் லோக்கலில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அடிக்கடி வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் ஆஜராகி நீங்கள் வந்து டேரெக்டாக போக வேண்டியது இருக்கும். ஸோ வக்கீல் இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக ஃபிசிக்கலாக போயிட்டு நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் டீல் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ அது இல்லாமல் நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வக்கீல் மூலமாகவே வந்து நீங்கள் வந்து அந்த ப்ராசஸை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிது அப்படின்னா அவரால் என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா வந்து நம்ம நினச்சிக்குவோம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டாங்க, ஸோ அடுத்து வந்து ஒர்க் ஸ்டார்ட் ஆயிரும், டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிரும், மணி கிடச்சிரும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஸோ அவர் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஃப்ரீயாக பேசுகிறதுக்கு வந்து ஒரு பர்மிஷன் இருக்கும். ஸோ அவர் வந்து அந்த சேனலில் வந்து அவர் வந்து ப்ராப்பராக வந்து அப்டேட் கொடுக்கலாம். ஆனால் அந்த ஒர்க் ரிலேட்டடாக பண்ணுறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருப்பாங்களா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இஓடபிள்யூவில் ஸ்டில் கேஸ் இருக்கிறதுனால ஸோ அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணுற வரைக்கும் அவர் வந்து ஃப்ரீயாக அந்த ஒர்க் ரிலேட்டடாக பேச முடியாது. மற்றபடி ஜென்ரலாக வந்து அந்த ஆஃபீஸ் போகிறதா இருக்கட்டும், அதில் போய்ட்டு அந்த டீட்டெயில் செக் பண்ணுறது, ஸோ மற்ற விஷயங்களை இன்வால்வ் ஆகுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதோ பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் இஓடபிள்யூ வந்து பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும். இதில் குறிப்பாக ரிலாக்ஸேஷன் கிடைச்சா நீங்கள் வந்து கண்ட்ரி விட்டு வெளியே போகிறது அப்படிங்கிறது நடக்காது. பட் லோக்கலில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து சுற்றிக்கலாம், எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது என்ன அப்படின்னா, ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் கிடைச்சாலும் ஸோ அவர் அந்த சொன்ன விதிமுறைகளை வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஸோ அந்த ரிலாக்ஸேஷன் பெயிலை வந்து எப்போ வேணாலும் can cancel பண்ணுறதுக்கு அதிகபட்ச சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து நமக்கு வந்து என்னென்ன விஷயங்களில் வந்து அவர் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஃபுல் லிஸ்ட்டு கிடச்சிரும். ஸோ இப்போ வந்து ஸோ பேசிக்காக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஸோ இனி வந்து எம்டி வந்து ப்ராப்பராக வந்து இந்த அப்டேட் அப்படிங்கிறது நம்ம ப்ராடக்ட் வைஸோ இல்லை வந்து ஒர்க் வைஸோ இல்லாமல் ஸோ ஜென்ரலாக நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் பண்ணுறோம், ஸோ யாரும் தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை அவர் வந்து ஃப்ரீயாக பேசலாம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அவர் பேசணும், ஏன்னா அவ்வளோ பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு சின்ன அந்த பயம் எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து அந்த ஒர்க்கு ரிலேட்டடாக பேசாமல் ஜென்ரலாக அவர் வந்து பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு பெரிய தீர்வு அமையும். இப்போ கிடைச்சது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் கிடைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இந்த ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது. ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் ஜா பெயில் கிடைக்கிறதும் அதுக்கப்புறம் எம்டிக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஸோ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே வந்து ஒன் பை ஒன்னாக ரிலீஸ் பண்ணிவிட்டு எல்லா கேஸையும் வந்து சால்வ் பண்ணிவிட்டு ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப நாள் கிடையாது. மேக்ஸிமம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ ஏப்ரல் மே அந்த டைம்லலாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு எல்லாமே வந்து கிளியர் ஆகி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு வந்துடும். ஸோ அதனால் பேமெண்ட் கிடைக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அது எம்டியும் சொல்லுவார், கண்டிப்பாக அவரே சொல்லுவார். நம்ம என்ன தான் வந்து பேமெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத சொன்னாலும் ஸோ அந்த எம்டி சொல்லும்போது அதில் உள்ள அந்த வைப் வந்து கண்டிப்பாக இருக்காது. ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஸோ எந்த அப்டேட் இருந்தாலும் நான் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ thank you. கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணிடுங்க. ஸோ அடிக்கடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்துட்டுருக்கும்.